காவல்துறை மீது பல குற்றச்சாட்டுகளை சொல்கிறோம் அதே காவல்துறையை வைத்து நீங்கள் விசாரிக்காதீர்கள் என்றுதான் நாம் சொல்கிறோம் பொதுக்கூட்டம் என்பது பொதுமக்கள் வர வரக்கூடிய இடமாகத்தான் அதே வேண்டும் ஆனால் இது வந்து ஒரு காவே காவனுடைய தொண்டர்கள் அப்படின்னு சொல்றது தவறு என்னை பொறுத்து வரல அமையும் அதுதான் சொன்னேன் இப்போ சட்டத்தை மீறுகிறார்கள் என்று சொல்லவில்லை சட்டமே தெரியாது என்ன செய்வீங்க கம்ப்ளீட் ஆஃப் இன்டெலிஜென்ஸ் வணக்கம் சார் வணக்கம் சார் நான்கு நாட்களாக எல்லாரும் கேட்ட அதே கேள்விதான் கரில் நடந்த துயர சம்பவம் அதற்கு யார் பொறுப்பு இருக்க வேண்டும் என்றால் உறுதியாக காவல்துறை பொறுப்பு இருக்க வேண்டும் நாங்க தான் அங்க எல்லாருமே இருந்தோம் எல்லா எல்லா பாதுகாப்பும் போடப்பட்டது அப்படிங்கிறது தானே சார் அதற்கு அப்ப அதையும் மீறி ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது இவர்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக வந்துவிட்டார் என்று சொன்னால் உங்களுடைய நுண்ணறிவு பிரிவு என்ன செய்து கொண்டிருக்கிறது இட் இஸ் அ கம்ப்ளீட் ஃபெயிலியர் ஆஃப் இன்டெலிஜென்ஸ் அப்போ இது இதற்கு முன்னால் நடந்த இப்ப என்ன சொல்றாங்க எப்பவுமே இப்படிதாங்க விஜய் கூட்டம் இப்படி தான் வருது அப்படின்னு சொன்னா அப்ப நீங்க ஏன் அனுமதி கொடுத்தீங்க சார் விஜய் கூட்டம் எப்பொழுதும் நடத்தினால் இதுதான் நடக்குதுன்னு அவங்க ஒரு கொஸ்டின் வச்சிருக்காங்க அதுக்கு நேத்து விஜய் அவர்கள் ஒரு பதில் சொல்லியிருக்காரு மூணு நாலு இடத்துல மாநாடு போட்டிருக்கேன் இல்ல மற்ற மற்ற இடங்கள் பத்தி நான் பேச விரும்பல இங்கு நேற்று இருபத்தி ஏழாம் தேதி நடந்த அந்த கூட்டத்துல எப்படி இந்த ஒரு அசம்பாவிதம் நடைபெற்றது காவல்துறையினர் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்பதுதான் கேள்வி டிஜிபி பொறுப்பு டிஜிபி என்ன சொல்றாருன்னா நாங்க ஐநூறு பேர் வச்சிருந்தோம் ஆனா எஸ்பி என்ன சொல்றாருனா நாங்க ஆயிரத்தி அறுநூறு பேர் இருந்தோம் அப்போ இதற்கும் முதற்கும் மழைக்கும் மடுத்து இவங்களுக்கே என்ன நடந்துச்சுன்னு தெரியல எத்தனை பேர் சரியான தகவலை கொடுக்கணும்ல அப்போ நீங்க அதுதான் நம்ம சொல்றோம் சரியான தகவல் கொடுக்கலாம் தவிர ஒரு இருபதாயிரத்திற்கும் மேலானோர் அந்த கரூருக்கு வருகிறார்கள் என்று சொன்னால் அந்த மாவட்டத்துடைய கண்காணிப்பாளர் ஏன் இல்லை கண்டிப்பா சார் இதெல்லாம் கேள்விகள் வருகிறது அப்போ இது வரைக்கும் நீங்க அந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியர் மற்றும் அந்த மாவட்டத்தினுடைய கண்காணிப்பாளர் மீது நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கை என்ன கள்ளக்குறிச்சி உடனடியா நீங்க ஒரு எஸ்பிய மாத்தினீங்க இப்ப இங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க இன்டெலிஜென்ஸ் ஏன் பெயிலியர் ஆயிடுச்சு சரி அதை விடுங்க என்ன சொல்றாங்க நாமக்கல்ல இருந்து இந்த வண்டியை பின்னால எதிர்த்து செய்யலாம் வந்தாங்க இவங்க வந்தாங்கன்னு சொல்றாங்க சட்டத்தை மதிக்காத யாராவது ஒருவர் இருந்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டியது யார் காவல்துறை தான் போக்குவரத்து காவல்துறை என்ன செய்து கொண்டிருந்தார்கள் கேள்வி வருதா இல்லையா கண்டிப்பா கண்டிப்பா இடத்துல கேள்வி நாம் சொல்லுகிறோம் விஜய் அவர்களுடைய அந்த கட்சியை சேர்ந்த விழா ஏற்பாட்டாளர்கள் அவர்களும் இந்த ஒத்துழைப்பு கொடுத்திருக்க வேண்டும் என்பதில் யாருக்குமே ஆனால் காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது என்ன செய்து கொண்டிருந்தது என்றுதான் நம்முடைய கேள்வி இதே இது முதல்வர் வருதா இருந்தா அங்க எத்தனை போலீஸ் இருந்திருப்பாங்க ஆயிரம் வந்துட்டு முதல்வர் வண்டி போதுன்னு வச்சுக்கோங்க சார் இது நான் வந்து எப்படி கேக்குறது இல்ல ஒரு வண்டி போகுதுன்னா அந்த தெருவுல ஒரு ஒரு ஆளோட வண்டி போக முடியுமா சார் நான் கூட வரும் பொழுது பார்த்தேன் கிட்டத்தட்ட ஒரு முதல்வருடைய நிகழ்ச்சிக்கு கிட்டத்தட்ட ஒரு நூறு நூத்தி ஐம்பது காவல்துறையினர் நின்று கொண்டு வந்தார்கள் நான் சொல்றேன் அப்போ பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது யாருடைய கடமைங்கிறது தெளிவா தெரியும் அவ்வளவுதான் அதனால இதுல தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல பதிவர்களை கைது செய்வது இதெல்லாம் தவறானது இப்போ நேரத்தில் என்ன ஆச்சு இவ் இருந்து அரெஸ்ட் பண்ணாங்க கைது பண்ணாங்க அச்சுறுத்துவது என்பது பத்திரிகையாளர்களை மக்களை அச்சுறுத்துவது என்பது தவறானதுதான் நீங்க வதந்தியை பரப்பாதீங்கன்னா வதந்தியை திமுக காரங்க இல்லையா இல்ல சார் விஜய் இருந்த ஒரு எப்போதோ எடுத்த ஒரு போட்டோவை போட்டு பாருங்க விஜய் எப்படி இருக்கிறாருன்னு ஒரு மூத்த பத்திரிகையாளர் என்று சொல்லிக் கொள்பவர்

இது வந்து ஒரு ஒரு ஒன்வே டிராபிக்கா இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை தான் இது குறிக்கிறது சார் இவ்வளவு பிரச்சனைகள் நடந்துருச்சு நிறைய விஷயங்கள் நிறைய பேர் வந்து நிறைய காணொலிகளை வெளியிடுறாங்க இந்த மாதிரி இந்த இடத்துல ஏன் இந்த பவர் கட் ஆச்சு இவ்வளவு மக்கள் வந்து உள்ள கொண்டு போன மாதிரி நிறைய கேள்விகள் மக்களுக்கே நிறைய கேள்விகள் வந்து இது யாருக்கு சார் தோல்வியா இருக்கும் இப்ப டிஎம்கே பவர் கட் எல்லாம் அவங்க சொல்றாங்க இவங்க ஒண்ணு சொல்றாங்க அவங்க அதுதான் இது எல்லாமே ஒரு விசாரணையில தான் தெரியும் வரும் நாம காவல்துறையின் மீது பல குற்றச்சாட்டுகளை சொல்கிறோம் அதே காவல்துறையை வைத்து நீங்கள் விசாரிக்காதீர்கள் என்றுதான் நாம் சொல்கிறோம் அதனாலதான் ஒரு பொதுவான ஒரு அமைப்பாக மத்திய புலனாய்வு அமைப்புகள் சிபிஐ போன்றது விசாரித்தால் சரியாக இருக்கும் அப்படின்னு நம்ம ஏன் குற்றச்சாட்டு காவல்துறையின் மீது இருக்கும் பொழுது இந்த காவல்துறை விசாரிக்க கூடாது என்பதை தான் இபிஐ அவர்களும் நானும் தான் ஒரு முன்னாடி பதினஞ்சாயிரம் பேர் வந்தாங்க நானும் தான் கூட்டம் நடந்தேன் அப்ப இந்த அசம்பாவிதம் நடக்கல தகுந்த பாதுகாப்புகள் கொடுத்துருந்தீங்க எல்லாமே இதுல எப்படி தவறுச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி முன்வைக்க கண்டுபிடிக்கணும்ல அது என்ன எதனால அந்த மாதிரி நேற்று நேற்றைய தினம் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் சென்றிருந்த போது அங்க அங்க வந்து பல்வேறு கருத்துகள் சொல்லப்பட்டன யாரோ வந்து குத்துனாங்க சாங்கல்லாம் சொல்லிருக்காங்க ஆமா சார் ஆமா ஏன்னா அப்போ அதெல்லாம் என்னன்னு கண்டுபிடிக்கணுமா வேண்டாமா யார் சமூக யாருமே வந்துட்டு என்ன நடந்தது அப்படிங்கறது தெளிவா தெரியும் இப்ப நடந்த சம்பவம் நடந்து ஒரு மூன்று நான்கு நாட்கள் ஆகி அது இனிமேல் தான் தெரியும் இதை அரசியலாக்க கூடாது என்றுதான் நாங்களும் ஏனென்று சொன்னால் இது ஒரு ஒரு பொதுக்கூட்டம் என்பது பொதுமக்கள் வர வரக்கூடிய இடமாகத்தான் அறிய வேண்டும் ஆனால் இது வந்து ஒரு தாவே காவனுடைய தொண்டர்கள் அப்படின்னு சொல்றது தவறு என்ன பொறுத்து வரல பொது கூட்டம்னா என்ன யார் வேணாலும் பொது மக்கள் வரக்கூடிய அப்போ அதுக்குத்தான் அனுமதி அப்போ பொது மக்கள் வரக்கூடிய இடத்திற்கு பாதுகாப்பு வழங்க வேண்டிய கடமை காவல்துறைக்கு இருக்கிறது அதை தொடர்ந்து இவங்க வந்து அதை இக்னோர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இதை சொல்வதை வந்து அவங்க அதை தவிர்த்து விட்டே பேசிக் கொண்டிருக்கின்றன அது ஏதோ வந்து தாவேகாவனுடைய பொறுப்பு என்பது போலவும் காவல்துறைக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லைன்ற மாதிரி அப்புறமா அப்ப இனிமேல் சொல்லிட்டோம் காவல்துறை எங்களால் இனிமேல் பாதுகாப்பு எல்லாம் வழங்க முடியாது எங்கள்கிட்ட அனுமதி கேட்காதீங்க நீங்க எப்போ கூட்டம் நடத்தீங்க எந்த அரசியல் கட்சியும் இனிமேல் பொது இடத்துல ஒரு கூட்டம் நடத்த வேண்டும் என்றால் அனுமதி வழங்க மாட்டோம் ஏனென்றால் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாது நீங்களே நீங்க பாத்துங்க நாங்க பாத்துக்கிறோம் ஒன்னும் பிரச்சனை இல்லை நீதிபதி அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு முதல்வர் வருவது வேறு மற்ற கட்சி தலைவர்கள் வருவதெல்லாம் வேறு விஜய் அவர்கள் வருவது சாதாரணமா வர்றது கூட அது மாநாடாதான் இருக்கும் அதுக்கான தகுந்த பாதுகாப்பை நீங்க கொடுத்திருக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி அவர் வச்சிருக்காரு அவர் இது நடைபெறுகிறது ஒன்று அதற்கு தகுந்த மாதிரியான பாதுகாப்பை நீங்கள் வழங்கியிருக்க வேண்டும் இல்லை என்றால் நாங்க எங்களால் அனுமதி கொடுக்க முடியாது என்றால் நினைக்கிறீங்க சார் நான் என்ன சொல்றேன் அவன் சொல்லட்டும் ஏன் நீங்க வந்து அப்போ அனுமதி கொடுக்கலன்னா அதே அரசியல் ஆகுவார்கள் என்கிற பயம் நான் என்ன சொல்றேன் உங்களுக்கு தான் தெரியுது இல்ல விஜய் வந்தா அந்த மாதிரி பிரச்சனை வருதுன்னு அப்போ நீங்க ஏன் அனுமதி கொடுத்தீங்க உங்களுக்கு பயம் ஏன்னா நீங்க நீங்க அனுமதி கொடுக்கலன்னு சொன்னாக்க கோர்ட் வந்து உங்களை அனுமதி கொடுன்னு சொல்லுவாங்கன்னு உங்களுக்கு பயம் சரி அதெல்லாம் விடுங்க நைட்டு ஒரு மணிக்கு முதலமைச்சர் செல்கிறார் நான் வரவேற்கிறேன் வரவேற்கிறேன் ஒரு முதலமைச்சர் சிறப்பு விமானத்தில் அடிச்சு பிடிச்சிக்கிட்டு நை நடுராத்திரி ஒரு மணிக்கு போராட்டம் எங்க கரூரில் நடந்த விஷயத்துக்கு போராட்டம் ஆனால் நேற்று இங்கு ஒன்பது பேர் அசாமை சேர்ந்தவர்கள் இங்க அனல் மின் நிலையத்தில் ஒரு விபத்தில் இருக்கிறாங்க நான் நினைக்கிறேன் உயிர் எல்லாம் ஒன்று தானே என்ன உயிர் தான் சார் முதலமைச்சர் அங்கே போனதை நான் நிறைவேற்கிறேன் ஆனால் இங்கே நீங்க போயிருக்கணுமா வேண்டாமா நாற்பத்தோரு பேர் அங்க இங்க நம்மை நம்பி நம் தமிழகத்தை நம்பி தொழில் புரிவதற்காக சம்பாதிப்பதற்காக உழைத்து நம்முடைய கட்டமைப்பை பெருக்குவதற்காக வந்த அந்த தொழிலாளர்களை நீங்கள் சென்று பார்த்திருக்க வேண்டாமா ஆனா அங்கதான் போல குறைஞ்சது ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் போயிருக்கலாம்ல இங்க தானங்க பக்கத்துல தானேங்க கண்டிப்பா சார் அப்போ இவர் சொல்கிறார் யாரும் இதில் அரசியல் செய்யாதீர்கள் என்று நீங்க சொல்லுங்க கரூருக்கு மிட் நைட்டு ஒரு மணிக்கு போறாரு ஆனால் ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் சென்னையில் இங்க இருக்கிற ஒன்பது பேர் போய் பார்க்கலன்னா இதுல யார் அரசியல் செய்வது ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்க தரப்புல இருந்து யோசிச்சு நிறைய பதில்கள் வெளியே சொல்லிட்டு இருக்காங்க சார் திரு அண்ணாமலை அவர்கள் கூட காவல்துறை மேலதான் ஏன் காவல்துறை வந்து சகுந்த பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார் இந்த மாதிரி பெரிய தலைவர்கள் எல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க ஏன் என்ன அப்படின்னு மக்களும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க அது ஏன் கேக்குறாங்க அண்ணாமலை அவர்கள் காவல்துறையை மட்டும் குறை சொல்லவில்லை அண்ணாமலை அவர்கள் காவல்துறையை அவர்களுக்கு தான் அந்த பொறுப்பு இருக்குது பாதுகாப்பு பொறுத்த வரை அவர்களுக்கு தான் பொறுப்பு இருக்கிறது அவர்கள் தான் அதாவது மறுபடியும் மறுபடியும் என்ன தப்பு பண்றாங்கன்னா இது வந்து காவல்துறை இவங்க சரியா நடத்தலைன்றாங்க அப்படி இல்லை இவங்க சரியா நடத்தவில்லை என்று சொன்னால் அதை கட்டுப்படுத்த வேண்டிய அவர்களை சரியாக நடத்த சொல்ல வேண்டிய அதை சரியாக நடக்க வைக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் காவல்துறைக்குத்தான் இருக்கிறது அதுக்குதான் அவங்களுக்கு அதிகாரம் கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்கு அரசாங்கம் காவல்துறை என்ற அதிகாரம் அதற்காகத்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது அதுக்கு தாங்க திருப்பி திருப்பி சொல்றோம் அனுமதி வாங்க அனுமதி வாங்கினா ஏன் வாங்குறாங்க சரி ஒரு கேள்வி கேட்கறேன் சார் இந்த கலவரம் இவ்வளவு பெரிய பிரச்சனை இழப்புதான் எல்லாருக்குமே அது பெரிய கஷ்டம் தான் வாழ்க்கையில யாரா இருந்தாலுமே மறக்கவே முடியாது சாக சாகுற வரைக்குமே இந்த விஷயத்த மறக்க முடியாது நாற்பத்தி ஒரு உயிருங்கிறது நம்ம தமிழகத்தை சார்ந்தவங்க பச்சை எல்லாம் இறந்து போயிட்டாங்க சார் அந்த காணொலி பார்க்கும் போது எல்லாம் அந்த வைத்தறிச்சல் வந்து ரொம்ப தாங்க முடியல இந்த மாதிரியான சம்பவம் வந்துட்டு டிஎம்கேக்கு பலமா இல்ல வந்து யாருக்கு யாரு பக்கம் சார் போய் நிற்கும் டிஎம்கே சரி அப்படின்னு போய் யாருக்குமே பலம் இல்லைங்க இதுல எல்லாருக்குமே நஷ்டம் மிகப்பெரிய நஷ்டம் ஒரு அரசியல் கட்சி இது போன்ற ஒரு மாநாடு நடத்தும் பொழுது கூட்டம் நடத்தும் போது அதுல ஒரு நாற்பத்தி ஒரு பேர் அல்லது நாற்பத்தோரு குடும்பத்தை சேர்ந்தவர்கள் பாதித்திருக்கிறார்கள் பார்த்தாலும் அவர்கள் மனிதர்கள் அப்படி நான் அதை எங்களுடைய எட்டு பேர் கொண்ட குழு வந்தது கூட இனி இப்படி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது எப்படி இது நடந்தது என்பதை கண்டறிந்து இனிமேல் அதாவது என்று சொல்வார்கள் தவறுகள் இருந்து பாடம் கற்க வேண்டும் அதை நாம் அனைவருமே கற்க வேண்டும் அனைத்து கட்சிகளும் இனி ஒரு இனி ஒரு முறை இது போன்ற ஒரு நிகழ்வு நடக்கக்கூடாது இந்த மாதிரியான ஒரு நெரிசல் வரக்கூடாது என்ன செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வளவும் நாம வந்து செய்து கொண்டிருக்கோம் சார் மக்கள் இதுக்கப்புறம் எப்படி சார் இருக்கணும் இப்போ ஒரு நடிகனாக இருக்கட்டும் அரசியல் தலைவராக இருக்கட்டும் எல்லாரும் கூட்டத்துக்கு போய் நிக்கிறாங்க குழந்தைகளை கூட்டிட்டு போயிருக்காங்க எதிர்பாராம ஒரு விஷயம் நடந்து இவ்வளவு பேர் இறந்து போயிருக்காங்க ஒரு அந்த அந்த காலத்துல எல்லாம் கேட்டிருப்போம் சார் திடீர்னு வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கதையெல்லாம் சொல்லுவாங்க ஒரு படத்துல நடக்கிற மாதிரி இப்படி இப்படிங்கிறதுக்குள்ள நம்ம வந்து நாற்பத்தி ஒரு எப்பொழுதுமே மக்கள் சற்றே கவனத்தோடு இருக்க வேண்டியதுதான் அதுதான் அண்ணாமலை அவர்கள் நான் சொன்னதுல பாதையிலே நம்ம அண்ணாமலை அவர்கள் காவல்துறையை மட்டுமல்ல மக்களையும் சொல்லியிருக்கு கண்டிப்பா நீங்க வந்து ரொம்ப தெளிவா எனக்கு தெரிந்து இந்த விவகாரத்துல இவ்வளவு தெளிவான ஒரு பேச்சு என்பது அண்ணாமலை அவர்களுடைய பேச்சு அவர் வந்து விஜய்க்கும் அறிவுரை சொல்லி இருக்கிறார் நீங்களும் பார்த்து நடந்து கொள்ள வேண்டும் மக்களும் எப்படி வந்து நடந்து கொள்ள வேண்டும் நீங்க டிவில பாருங்க யூடியூப்ல பாருங்க ஏன் நீங்க பக்கத்துல தான் போய் பார்த்துதான் உங்களுக்கு இதாகணுமா எல்லாமே கிடையாது தவிர குழந்தைகளை அங்கே அழைத்து செல்ல வேண்டிய அவசியம் உண்மையிலேயே கிடையாது அது நம்முடைய தமிழ்நாட்டுல அந்த சினிமா அப்படின்ற அந்த கலாச்சாரம் இதையெல்லாம் தாண்டி நம்முடைய உயிர் நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியன்றத இப்போ அந்த நாற்பத்தி ஒரு குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய தாய்மார்களோ அல்லது தந்தையோ மகன்களோ அவர்கள் அழும் பொழுது அவர்களுடைய அந்த இழப்பு ஈடு செய்ய முடியாது பணம் எவ்வளவு வேணாலும் வேணாலும் கொடுக்கலாம் ஆனால் அந்த குடும்பத்தினுடைய இழப்பு என்பது உண்மையிலேயே மிக சோகமான ஒரு விஷயம் இதை பார்த்தாவது இனிமேல் நான் என்ன சொல்வேன் பார்ப்பது போவது கூட தவறில்லை ஆனால் நான் பார்த்தேன் ஒரு ஒரு சில வீடியோக்கள்ல பாக்குறேன் சிறுவர்கள் இளைஞர்கள் பைக்ல வந்து விஜய் அவருடைய வண்டியை போறாங்க அங்கேயே கீழே விழுறாங்க அதெல்லாம் இது இது எல்லாமே அதை வந்து யார் கட்டுப்படுத்துவது அப்போ சட்டத்தை மதிக்கலன்னு நான் சொல்ல மாட்டேன் சட்டமே தெரியாத இருக்கிறாங்கன்னு தான் நான் சொல்லுவேன் அப்போ அதை உணர்த்த வேண்டியது யார் இதனால வந்துட்டு விஜயாக இருக்கட்டும் வேற அரசியல் கட்சி தலைவராக யாரா வேணாலும் இருக்கட்டும் இப்படி பின்னாடி ஓடி வந்து மக்களுக்கு மக்கள் பண்றதுதான் சார் நான் கேக்குறேன் இதனால வந்து அந்த தலைவருக்கு தானே சார் பேர் கெட்ட பேர் ஆகுது அமையும் அதுதான் சொன்னேன் இப்போ சட்டத்தை மீறுகிறார்கள் என்று நான் சொல்லவில்லை சட்டமே தெரியாத நீங்க என்ன செய்வீங்க ஆப்போசிட் சைட் எல்லாம் வண்டி ஓட்டிட்டு வராங்க நீ கூட நான் பார்த்தேன் அது ஏதோ ஒரு வீடியோ போட்டோம்னா இது இது வந்து உண்மையிலேயே இன்றைக்கும் சொல்கிறேன் பாதி விபத்துகளுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிர் திசையில் ஒன்மையில் வாகனத்தை செலுத்துவரால் தான் மிகப்பெரிய பிரச்சனை குறிப்பாக இருசக்கர வாகனங்கள் எங்கே இடம் கிடைச்சாலும் கேப்பு கிடைச்சாலும் பூந்து போயிடலாம் அப்படின்ற அந்த ஒரு மனப்பான்மை மக்கள் தங்களுடைய உயிரை கவலைப்படாமல் இருக்கிறார்கள் பல பேர் நம்ம பார்க்குறோம் ஃபோன் பேசிக்கிட்டே தான் போகிறாங்க நீங்கள் ஒரு கையில் வச்சுக்கிட்டு தான் போயிடும் நம்ம எதனா கேட்டால் வேலையை பார்த்துட்டு போயா அப்படின்றாங்க மறுநாள் அவர்கள் இருக்க வேண்டும் அல்லவா இப்படிப்பட்ட தங்களுடைய அவர்கள் கவலைப்படாமல் இருப்பதுதான் உண்மையிலே ஆச்சரியமாக இருக்கிறது கண்டிப்பா இது இதை இதை நாம வந்து உறுதியாக இதை மக்களிடத்திலே எடுத்து சொல்ல வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கிறது குறிப்பா காவல்துறைக்கு அதனாலதான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன் நாமக்கல்ல இருந்து கரூர் வரையிலும் பின்னாடியே வந்து அவங்களும் அந்த கூட்டத்தோட கூட்டமா சேர்ந்ததுனாலதான் பிரச்சனைன்றாங்க நாமக்கல்ல இருந்து கரூர் நாற்பது கிலோமீட்டர் இருக்குமா ஐம்பது கிலோமீட்டர் இருக்குமா அவ்வளவு தூரம் ஏன் வர விட்டீங்க நீங்க இதுதான் விஷயமே ஒரு சிலர் என்ன சொல்றாங்க விஜயா அதை தடுத்துருக்கணும் அப்படின்றாங்க நான் என்ன சொல்றேன் காவல்துறை எதிர்க்கிறது இரண்டு மாவட்ட காவல்துறை எதுக்கு இருக்குது அப்ப நீங்க அந்த மாதிரி நீங்க பாருங்க யாருமே ஹெல்மெட் கூட போடுறது இல்லை இது எல்லா அரசியல் கட்சிகளும் நடக்கிறது தான் விஜய் மட்டும் இல்ல தவறுன்னு சொல்றேன் இது தவறு ஆனா இதை நாம சொன்னா ஓ வேலையை பார்த்துட்டு ஆனா அது உண்மை இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் தமிழ்நாட்டுல நிலவுது இதை இதை யார் ஒழுங்குபடுத்த வேண்டும் என்றால் அரசாங்கம் அது திமுக அரசாக இருந்தாலும் சரி அண்ணா திமுக அரசாக இருந்தாலும் பாஜக அரசாங்கம் அரசாங்கம் அதை சரி செய்ய வேண்டும் அப்ப உங்களுக்கு கூட சொல்லாம இப்ப என்ன யாரை கூட சொல்லுவாங்க இன்னைக்கு என்ன கேட்கறாங்க நீங்க வந்து பாஜக பாஜக வந்து திமுக குறை சொல்லுது திமுக நாங்க குறை சொல்ல அரசாங்கத்தை குறை சொல்லுகிறோம் நீங்க அன்பார்ச்சுனேட்லி நீங்க உங்களுடைய அரசு இருக்கிறது அதனால உங்க நீங்க தான் அதுக்கு பொறுப்பாக வேண்டும் அங்க முன்னோருத்தர் தான் அவர் துபாயில இருந்து இங்க வந்துட்டு உடனே மறுபடியும் துபாய்க்கு வந்து அதாவது முக்கியமா ஐநா சபையில இருந்தா ஒரு முக்கியமான பிரச்சனை இருந்தா பரவாயில்லைங்க இது என்ன மாதிரியான விஷயம் உண்மையிலே நான் காலை நான் வருந்தேன் முதலமைச்சர் ஒரு மணிக்கு சென்றது என்பதை நான் மறுபடியும் வரவே வரவேற்கிறேன் ஆனால் உரைந்தது இங்கே ஒன்பது உயிர்கள் நம்மை நம்பி வந்து உயிர்கள் பழி பலியாகி இருக்கின்றன அதுக்கு போனாரா அப்படின்னா அவர் அமைச்சர் அமைச்சாரு காம்பன்சேஷன் கொடுத்துருக்காரு அதெல்லாம் நான் மறுக்கல அதெல்லாம் பண்ணிட்டாரு ஆனால் போயிருக்கலாம் அப்போ அங்கு அதற்கு பெயர் என்ன நீங்க அந்த மிட் நைட்ல அதுக்கு மட்டும் போறீங்க அதுக்கு போகலன்னா அதுக்காக என்ன நடந்தது அப்படின்னு சார் என்ன நடந்ததுன்னு இல்லம்மா அரசியல் யார் செய்வது என்பதை சிந்தித்து பாருங்கள்னு நான் சொல்றேன் இதுல நம்ம முதலமைச்சர் ஒரு ட்வீட் போட்டாரு யாருமே எந்த அரசியல் கட்சியுமே நினைக்கிற அதெல்லாம் சரிதான் அதெல்லாம் கரெக்ட் தான் ஆனால் நாம கேட்கிற கேள்விக்கு அது பதில் கிடைக்குமா அப்படின்னா இப்ப இதே இது வேற ஏதோ ஊர்ல நடந்துச்சுன்னா கூட நான் சொல்ல மாட்டேன் இங்க பக்கத்துல அங்க ஒரு பத்து நிமிஷம் நீங்க சொன்ன மாதிரி அவரு முதலமைச்சர் போறதா இருந்தா எல்லா டிராபிக் பத்து நிமிஷத்துல ஸ்டான்லி யாது போட்டார் போயிடலாம் ஆனா ஏன் போகல என்ன நடக்குதுன்னு காத்து இருந்து பாக்கலாம் சார் எல்லாம் சொல்ல வேண்டியதெல்லாம் நம்ம எடுத்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கும் இன்னும் மக்களுக்கு புரியும்படி எடுத்து சொல்லிக்கிட்டே இருப்போம் தொடர்ந்து பேசுவோம் நன்றி